மனதை உருக்குறது உபதேசம் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக மூலமாக செய்த பற்றி உள்ள செய்திகள் மூலமாக அப்படி ஒரு உபதேசம் இருந்தால் நம்முடைய அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அதிகரிக்கும் நம்முடைய சிந்தனைகள் மாறும் இதுதான் தூதர் ஒவ்வொரு உபதேசத்தையும் அவங்க செய்யக்கூடியதெல்லாம் நீங்க பாருங்க எத்தனையோ செய்திகள் நபி அவர்கள் பேசுவார்கள் எங்களுடைய கண்கள் எல்லாம் அழும் சகா பார்க்க சொல்லுவாங்க ரசுல்லாவுடைய உபதேசம் இப்படித்தான் இருக்கும் ரத்த சுருக்கமாக பேசுவாங்க யாரையும் அள வைக்கணுங்கிற சிந்தனை

குரான ஓதுவதை கேட்கிறோமே இரையச்சம் கூடுதா ஒவ்வொரு ஆளும் அடுத்த ஆளுடைய இரையச்சத்தை இன்னொரு ஆள் தீர்மானிக்க முடியாது கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே உல் அல்லாஹுவின் பேரொருளால் அவன் காட்டிய வழியின் பிரகாரம் அவனை வணங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கிலே இங்கு ஒன்று சேர்ந்தது எல்லாம் வல்ல ஏக இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நேரான வழியையும் அருளையும் தந்துருவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன் அன்புமிருந்த சகோதரர்களே மோமீன்களாக ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டவர்களாக வாழக்கூடிய நமக்கு இறைவன் பல்வேறு இடங்களிலே சில கட்டளைகளை பிறப்பிக்கிறான் தொழுகும்படி நோம்பு நோர்க்கும்படி இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இறைவன் சொல்லிக்காட்டுகிறான் அந்த வரிசையிலே திருமறை குரான்களை அதிகமாக பேசப்பட்ட அதிகமாக இறைவன் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்ற இந்த செய்தியை குரான் முழுக்க நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் திரும்ப திரும்ப இறைவன் மூமீன்களுக்கு வலியுறுத்துவது ஏன் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இறைவன் வலியுறுத்துவது அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்ற இந்த செய்தியைத்தான் யா ஐயுன்னாஸ் என்று இறைவன் ஆரம்பிக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் யா ஐயுல்ல ஆமனோ ஈமான் கொண்டவர்களே என்று ஆரம்பிக்கக்கூடிய இடங்களில் இறைவன் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது இரையச்சம் நபிகள் நாயன் சல்லா அலிஸ்லாம் அவர்களும் எங்கெல்லாம் உபதேசங்களை பிரச்சாரங்களை செய்கிறார்களோ அங்கே எல்லாம் இரையச்சத்தை முன்னிறுத்தி இளையச்சத்தை வலியுறுத்தி அவர்கள் பேசியிருப்பார்கள் இந்த உரையினுடைய துவக்கத்திலேயே மூணு வசனத்தை உங்களுக்கு ஓதி காட்டி இருப்போம் இந்த மூன்று வசனமே இறையச்சத்தை வலியுறுத்தக்கூடிய வசனம் யா ஐ மனத்தோல்லி நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை எப்படியெல்லாம் அஞ்ச முடியுமோ அப்படி அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் பயந்து கொள்ளுங்கள் இறையச்சத்தை வளர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வசனம் யா ஐத்த குல்லா என்று மற்ற வசனங்கள் எல்லா வசனமுமே இறைவனை நீங்கள் அஞ்சு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை எல்லாம் நபி அவர்கள் ஒவ்வொரு உபதேசத்திலையும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருப்பார்கள் உபதேசத்தில் மாத்திரம் இல்லை அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை நீங்கள் படித்தீர்கள் என்றால் ஒவ்வொரு தனி மனிதன் இடத்திலையும் பேசுகின்ற பொழுது நபி அவர்கள் இந்த இரையச்சத்தை தான் வலியுறுத்துவார்கள் ஒரு நபி தோழர் வருகிற அல்லாவின் தூதரே எனக்கு நீங்கள் சில உபதேசங்களை செய்யுங்களேன் சில அறிவுரைகளை வழங்குங்களேன் என்று நபியிடத்தில் கேட்கிற அல்லாஹுடைய தூதர் முதல்ல சொல்லக்கூடியது இத்தக்குல்லா அல்லாஹு நீங்கள் அஞ்சு நடந்து கொள்ளுங்கள் உபதேசம் என்று வந்தாலேயே அறிவுரை என்று வந்தாலேயே நபி அவர்கள் சொல்லக்கூடிய அடிப்படையான அறிவுரை அல்லா நீங்கள் அஞ்சு நடந்து கொள்ளுங்கள் இயங்கக்கூடிய நபி தோழரை நபி அவர்கள் யமனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் அங்கு ஒரு ஹலீஃபாவாக ஆட்சியினுடைய பிரதிநிதியாக நபி அவர்களுடைய பிரதிநிதியாக அங்கே ஆட்சி செய்வதற்காக சுல்லா அனுப்புகிறார்கள் அந்த செய்தி முசனது அகமதுல இடம்பெறுகிறது பல்வேறு நூறுகளில் இடம்பெற்றிருந்தாலும் முசனது அகமதுல இடம்பெறுகின்ற அந்த செய்தியில நபி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை நீங்கள் பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் மொஹது அவர்களை வழி அனுப்பி வைக்கிறார்கள் மதினாவில இருந்து மதினாவுடைய எல்லை வரையிலையும் நபி அவர்கள் அப்படியே முகது கூடவே போறாங்க நபி அவர்கள் நடந்து செல்கிறார்கள் மொஹது அவர்கள் அவர்களுக்குண்டான வாகனத்தில் ஏறி இருக்கிறார்கள் ரசூலா வாகனத்துக்கு கீழே மாது அவர்கள் வாகனத்துக்கு மேலே இப்படி போய்கிட்டே இருக்கிறாங்க ரசூலா ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க மாதே நீங்க எமனுக்கு போறீங்க அங்க நிறைய மக்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் அவங்களுக்கு பக்குவமாக இந்த இஸ்லாத்தை நீங்க எடுத்து சொல்லுங்க அவங்களுக்கு முதல்ல களிமாவை சொல்லி கொடுங்க அல்லாவை யார் யார் என்று சொல்லி கொடுங்க அதற்கு பின்னால இஸ்லாத்துல உள்ள கடமையா இருக்கக்கூடிய தொழுகையை பற்றி சொல்லுங்க இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லுவாங்க அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது இடத்துல ரெண்டு விஷயத்த ஒண்ணு என்ன தெரியுமா இத்தகை தாவத்தல் மதலும் மாதே உன்னிடத்தில் ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது நீ நினைத்தால் யாரையும் சிறையில் அடைக்கலாம் நீ நினைத்தால் யாருக்கும் விடுதலை தரலாம் என்ன சட்டம் போடலாம் அவ்வளவு பெரிய அதிகாரங்கள் உன்னிடத்தில் இருக்கிறது ஆனால் இவ்வளவும் அதிகாரம் படைத்த நீ பாதிக்கப்பட்டவனுடைய அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீ அஞ்சு கொள் யாருக்கும் நீ அநியாயம் பண்ணிராத அதிகாரம் இருக்கிறது ஆட்சி இருக்கிறது என்ற மமதையில நீ நடந்துராத இறைவனுக்கு நீ அஞ்சு கொள் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க அடுத்த ரசூல்லா மாத இடத்தில் இன்னொரு முக்கியமாக சொல்லி காட்டுகிறார்கள் மாதே இந்த ஆண்டு நாம் இருவரும் உயிரோடு இருக்கிறோம் இப்பொழுது உன்னை நான் வழி அனுப்ப வந்திருக்கிறேன் நீ திரும்பி வருகின்ற அடுத்த ஆண்டிலே இதே மதினாவில் நான் இருப்பேனா இல்லையா எனக்கு தெரியாது நான் மௌத்தாக ஆகலாம் உயிரோடும் இருக்கலாம் நம்முடைய சந்திப்பும் மீண்டும் ஏற்படுமா ஏற்படாதா அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும் என்று இந்த வார்த்தையை நபி அவர்கள் சொன்ன மாத்திரத்திலேயே மாதவர்கள் அப்படியே அழுகுறாங்க சசுல்லாவுடைய இறுதி உபதேசமாக இருக்குமோ அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி இதுதான் கடைசியா இனிமேல் நபி அவர்களை பார்க்க முடியாதா என்ற ஏக்கத்தில் அப்படியே அழுகுறாங்க மீண்டும் மதினாவை திரும்பி பார்க்கிறார்கள் நாம் மதினா விட்டு யமனுக்கு போகிறோம் நபி அவர்கள் வாழ்ந்த இடத்தை விட்டு நாம் பிரிந்து செல்கிறோம் மீண்டும் நபி அவர்களை இந்த மண்ணில் பார்க்க முடியுமா அந்த அடிப்படையில் அப்படியே திரும்பி பார்க்கிறாங்க பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க தூதருக்கு மிகவும் ஏற்ற மிகுந்தவர்கள் விருப்பத்துக்குரியவர்கள் யார் என்று தெரியுமா இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அல்லாகவே அஞ்சக்கூடியவர்கள் தான் எனக்கு மிகவும் ஏற்றமானவர்கள் நான் பிரிகிறேன் அந்த பிரிவு உன்னால் தாங்க முடியவில்லை நான் இந்த உலகத்தை சென்று விடுவேன் உன்னுடைய பாசத்தை இப்பொழுது நீ என்னிடத்தில் காட்டுகிறாய் ஆனால் பாசம் என்றால் நபி அவர்கள் நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்றால் அர்த்தம் என்ன என்ன தெரியுமா கருத்து இரையச்சம் தான் ரசுல்லா சொல்லி காட்டுதான் இறையச்சம் என்பதுதான் நபி அவர்களோடு நம்மை நெருக்கி வைக்கும் இறையச்சம் என்பதுதான் நபி அவர்கள் மாத்திரம் இல்ல இறைவனோடும் நெருக்கி வைக்கும் அதனாலதான் குரான்ல பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் இன்னல்லாஹய் யோ ஹைப்புல் முத்தத்தீன் இறையச்சவாதிகளை நான் நேசிக்கிறேன் இறையச்சவாதிகளை இறைவன் நேசிக்கிறான் இறையச்சம் இருந்தால் போதும் என்ற வசனங்கள் திரும்ப திரும்ப இறைவன் சொல்லி காட்டுகிறான் இப்ப ரசுல்லாஹ் அதுக்கு இவ்வளவு சொல்லி அனுப்பக்கூடிய அந்த செய்தியில் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்னன்னா மனுஷனுக்கு இறையச்சம் மிக மிக அவசியம் அதுவும் மூமி ஏக இறைவனை நம்பியவர்களாக வாடக்கூடிய நமக்கு இந்த இல்லை என்றால் நம்மால வாழ முடியாது நல்லவர்களாக இருக்க முடியாது நல்லவர்கள் என்றாலேயே இறையேச்சம் உள்ளவர்கள் தான் அக்கிரமக்கும் உங்களை நல்லவர்களா யாரப்பா நல்லவர்கள் எவன் யோக்கிய அல்ல அதற்கு ஒரு டெபினேஷன் சொல்றான் நீ யோக்கியனா அத்து காக்கும் உங்கள்ல யார் இறைவனை மிகுந்த பயத்தோடு அச்சத்தோடு நடக்கிறார்களோ அவங்க தான் இறையச்சம் யாரிடத்தில் கூடுதலாக இருக்கிறதோ அவன் தான் யோக்கியன் இப்படி எல்லாம் குறாங்கல நிறைய இடங்கள்ல இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறான் இப்ப நமக்கும் அல்லாவோ பயந்து வாழணும் இறைவனோடு நம்ம நெருக்கமாக இருக்கணும் எல்லா நேரத்திலையும் தீமையை விட்டு விலகி நன்மை மாற்றம் செய்யக்கூடிய முத்தக்கு நிகழ்ல நம்மளும் ஒரு ஆள் ஆகணும் இந்த சிந்தனை எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கும் தண்ணி அடிக்கக்கூடியவனும் அல்லாஹ் அஞ்சணும் அப்படின்னு நினைப்பான் அதுக்கு மாற்றமா நடக்கிறது தனி விஷயம் வட்டி வாங்கக்கூடியவர்களும் இறைவனை அஞ்ச வேண்டும் என்ற சிந்தனை அவனுடைய ஆள் மனதுல எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டுதான் இருக்கும் அதை அவன் ஏற்கிறானா அல்லது இரையச்சத்தோடு முழுமையாக நடக்கிறானா தனி விஷயம் ஆனாலும் எல்லாருடைய உள்ளத்திலையும் இரையச்சம் வேணும் அல்லாஹ் பயப்படணும் முடிஞ்ச அளவுக்காக பயப்படுவோம் அந்த சிந்தனை இல்லாத யார் உண்டா எல்லா முஸ்லிம்கள்ட்டையும் அடிப்படையில இந்த சிந்தனை இருக்கும் ஆனால் நிறைய பேரு அந்த சிந்தனையில இருந்து விளைகிறோம் மனைவி மக்களை பார்க்கின்ற பொழுது தொழில்துறையில ஈடுபடுகின்ற பொழுது படிப்புகளில் ஈடுபடுகின்ற பொழுது வேறு வேறு விவகாரங்களில் ஈடுபடுகின்ற பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையச்சம் சில நேரங்கள்ல காணாமல் போய் விடுகிறது அல்லது குறைந்து விடுகிறது இதுதான் எதார்த்தம் இறையச்சம் வளர வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழிமுறைகளை இறையச்சத்தோடு வாழணும் அப்படின்னு எல்லாரும் விரும்புகிறோம் அந்த இரையேச்சத்தோடு மரணிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனை எல்லாத்துக்கும் இருக்கிறது அப்ப அந்த இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்கு இஸ்லாம் காட்டக்கூடிய அற்புதமான சில வழிமுறைகள் இருக்கிறது அதுல ஒரு வழிமுறை என்ன தெரியுமா நல்ல உபதேசங்களை கேட்பது அல்ல திருமறை குரான்ல மூசா நபி இடத்துல சொல்லி காட்டுகிறான் ஹாரூனே நீங்க ரெண்டு பேரும் பிரவுண்ட்ட நீங்க போங்க நீங்க ரெண்டு பேருமே பிரவுண்ட்ட போய் நல்ல எளிமையாக அவனுக்கு புரியக்கூடிய விதத்துல நளினமாக அவங்கள்ட்ட நீங்க போய் பேசுங்க ஏன் தெரியுமா அவன் நல் உபதேசம் பெறலாம் அல்லது இறைவனை அஞ்சலாம் யாருக்கு மூசா நபிக்கும் அவருடைய சகோதரருக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கட்டளை யார்கிட்ட போய் சொல்லணுமா பிறவுன்ட்டு எப்படி அனர புக்கும் ஆகலா நான் தண்ட உயர்ந்த கடவுள் என்று பேசியவன் அவன்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க நளினமாக பேசுங்க உங்களுடைய உபதேசத்தை எடுத்து சொல்லுங்க அந்த உபதேசத்தின் மூலமாக அவர் இரையச்சம் பெறலாம் பிராவனுக்கு இரையச்சம் கிடைக்கவில்லை என்பதை இறைவன் குரான்ல பல்வேறு இடங்கள்ல சொல்றான் இரையச்சம் கிடைக்காத ஒரு ஆளுக்கு கூட உபதேசத்தை நீங்கள் செய்கின்ற பொழுது அல்லது அதை கேட்கின்ற பொழுது இரையச்சம் ஏற்படலாம் எவ்வளவு அழகாக இறைவன் சொல்லி காட்டுகிறான் இதை ஏற்றுக்கொள்வோம் ஒரு பயானை கேட்கின்ற பொழுது ஒரு நல்ல செய்திகளை கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்துல அந்த இறையச்சம் அப்படியே கொப்பளிக்கத்தானே செய்கிறது அல்லாகவே அஞ்சணும் அல்லாகவே பயப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை ஏற்படத்தானே செய்கிறது இப்படின்னு நாம நினைக்கலாம் இப்படி நினைச்சுதான் கண்டாண்ட கண்டாண்டே இருப்போம் அவருடைய வரும் அழுகையா வரும் இவருடைய பயான கேட்டா எல்லாம் கதைகளாக இருக்கும் உபதேசத்தை கேட்க வேண்டும் அந்த உபதேசம் என்பதை இறையச்சத்தை வளர்க்கும் அதுல மாற்றுகிறது கிடையாது எந்த உபதேசத்தை கேட்கணும் கதைகளை சொல்வாங்களே கர்சாக்களை சொல்வாங்களே மார்க்கத்தில் இல்லாத கருத்துக்களை எல்லாம் சொல்லி நம்முடைய உள்ளத்தை இழக வைக்க வேண்டும் என்பதற்காக கண்ணீர் வர வேண்டும் என்பதற்காக தத்துவ ரீதியாக பேசுவாங்களே இதுவா நபி அவர்களுடைய இரையச்சத்தோடு வாழ்ந்தாங்க அப்படின்னு பாருங்க அல்லாஹுடைய தூதர் செய்த அந்த அற்புதமான அந்த பிரச்சாரம் உயிரோட்டம் உள்ள பிரச்சாரம் வகின் அடிப்படையில் செய்த பிரச்சாரம் அந்த வகிதான் அடிப்படை அந்த வகையின் அடிப்படையில் அவங்க செய்யக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் நபி தோழர்களுக்கு எப்படி இறை எச்சம் கூடிக்கிட்டே இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் இடத்துல ஒருவர் வருகிறார் வந்து கேட்கிறார் யார சொல்லலாம் நான் விபச்சாரம் பண்ணணும் எனக்கு கொஞ்சம் அனுமதி தாங்களே மார்க்கத்தில் ஏதாவது ஓட்ட உடசல் இருக்கா ஏதாவது தப்பு பண்றதுக்கு வழிமுறைகள் இருக்குதா நம்ம ஆட்கள் கேட்பாங்களா இல்லையா இன்னைக்கும் எனக்கு பெரிய குடும்பம் பயங்கரமான குடும்பம் நண்பர்கள் பெரிய நண்பர்கள் அதனால ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு சாப்பாடுக்கு வலிமா அதாவது ஆடம்பர திருமணத்தை நடத்துறதுக்கு ஆடம்பர திருமணம் நடத்துறதுக்கு அதுக்கு ஏதாவது வழிகள் உண்டா ஏதாவது ஓட்டைகள் உண்டா அப்படின்னு கேட்பமா இல்லையா இந்த நபி கேட்கிறார் அல்ல அவன் தூதரே நான் ஒரு தப்பு பண்ணணும் அது சாதாரண தப்பு அல்ல பயங்கரமான தப்பு மார்க்கம் கண்டிக்கக்கூடிய ஒரு தப்பு அதை நான் செய்யணும் ஏதாவது வழி உண்டா சொல்லுங்களேன் நம்ம இடத்துல இப்படி கேட்டா நமக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும் எவ்வளவு கோபம் வரும் அடே என்னடா இது நீ ஒரு முஸ்லீமா இருந்துகிட்டு கேட்கக்கூடிய கேள்வியா இது கோபம் வரும் நம்முடைய வாயில இருந்து கண்ட மாதிரி வார்த்தைகள் வரும் இதுதான் யதார்த்தம் சகாபாக்கள் இந்த கேள்விய கேட்டுக்கொண்டிருந்த ஏனைய நவித்தோழர்கள் கடுமையாக பாக்குறாங்க வந்து விபச்சாரம் பண்ணதுக்கு அனுமதி கேட்கறியா விபச்சாரத்தை பத்தி அத சரி காணவுக்காண்டி ரசூலாட்ட நீங்க கேக்குறியா எல்லாரும் அப்படியே கொதிச்சு போறாங்க எதை போய் நீ கேக்குற ரசூலாட்ட ஒரு இபாதத்தை பற்றி ஒரு திக்கரை பற்றி மருமையை பற்றி மகசரை பற்றி கேட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது விபச்சாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டா எல்லாத்துக்கும் கோபம் ரசூல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்பா அவனை விடு அவனை விடு அந்த ஆளை விடுப்பா கேள்வி கேட்டார்ல அதுக்காக வேண்டி நீ கோவப்படுவியா வரட்டும் வா என் பக்கத்துல வா அப்படிங்கிறாங்க ரசூல்லா விபச்சாரம் பண்ணவா அப்படின்னு கேட்கக்கூடிய அவரை என் பக்கத்துல வா அப்படிங்கிறாங்க ரசூல்லா அப்படியே பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்னப்பா கேட்ட இல்லையா ரசூலல்லா விபச்சாரம் பண்றதுக்கு ஏதாவது அனுமதி உண்டான்னு கேட்டேன் அப்படியா ரசூல்லாவுடைய உபதேசத்தை பாருங்க அழகாக உபதேசம் ஒண்ணு இல்ல தோழரே ஒன்னுடைய தாய் இப்படி ஒரு விபச்சாரத்தில் மாட்ட வேண்டும் அல்லது விபச்சார செயலை செய்ய வேண்டும் என்று நீ விரும்புவியா உன்னுடைய தாய் விபச்சாரம் செய்வதற்கு நீ விரும்புவியா உடனே அவர் சொல்றாரு வல்லாஹி லா ஒஹிப்பு அல்லாவின் தூதரே அல்லாமி சத்தியமாக ஒரு காலத்திலே நான் அதை விரும்ப மாட்டேன் என் தாய் இப்படி ஒரு தப்பை செய்வதற்கு நான் ஒரு காலத்திலே விரும்ப மாட்டேன் உடனே ரசூல்லா அதோடு நிக்கல அடுத்து கேட்கிறாங்க உன் சகோதரி இதே தவறை செய்வதற்கு நீ விரும்புவியா இல்லையா ரசூல் அல்லா விரும்ப மாட்டேன் ரசூல்லா பதில் சொல்றாங்க நீ மட்டும் இல்லை உலகத்தில் எந்த மனிதனும் இதை விரும்ப மாட்டான் உன் தாய் விபச்சாரம் பண்ணுவதை பண்ணுவதை உன்னுடைய சகோதரி விபச்சாரம் யாரும் விரும்ப மாட்டாங்க நீனும் விரும்பல அப்படி ஒவ்வொரு உறவையார் சுலா சொல்றாங்க உன்னுடைய சின்னம்மா விபச்சாரம் பண்ணால் அது சரி வருமா உன்னுடைய மாமா விபச்சாரம் பண்ணால் மாமி விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அது சரி வருமா ஒவ்வொன்னா கேக்குறாங்க உறவுகளை சொல்லி சொல்லி அக்கா விபச்சாரத்துல உன் அண்ணன் விபச்சாரத்துல ஈடுபட்டார் உன் மாமி சாச்சி சின்னம்மா எல்லாத்தையும் அப்படியே பட்டியல் போட்டு சொல்லிட்டு அவர் எல்லாத்துக்கும் இல்ல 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 அல்லாஹ் சத்தியமா யாரும் விரும்ப மாட்டாங்க நானும் விரும்ப மாட்டேன் ரசூலுல்லாஹி சொல்லிட்டு கடைசியாக சொல்றாங்க இப்படிதாப்பா நீ விரும்பாத உன்னை அடுத்த ஆள் விபச்சாரம் பண்ண கூடாது அப்படின்னு நீ விரும்பல அப்ப அது எப்படி உனக்கு சாத்தியமாகும் உனக்கு எப்படி அது வந்து அனுமதியாகும் உன் தாய் விபச்சாரம் பண்ண கூடாது நினைக்கிற உன் அண்ணன் விபச்சாரம் பண்ண கூடாது நினைக்கிற உன் தங்கச்சி விபச்சாரம் பண்ண கூடாது நினைக்கிற உன் குடும்பத்தில் யாரும் இந்த தப்பை செய்யக்கூடாது என்று நினைக்கிற ஆனா நீ மட்டும் செய்யலாமோ எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை மனுஷனுடைய உள்ளத்தை புரட்டி இந்த வார்த்தை அல்லாஹுடைய தூதர் இப்படி சொன்ன மாத்திரத்திலேயே நபி அவர்கள் அதுக்கு அடுத்து ஒரு துவாவும் செய்யறாங்க யாரா இவருடைய கருப்பை நீ இவருடைய கருப்பு நிறைய நீ பாதுகாத்து விடு என்று துவாவும் செய்ய கடைசியில அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் இதற்கு பின்னால் அவர் எதையும் திரும்பி கூட பார்த்து ரசூல்லாவுடைய அந்த உபதேசத்தை கேட்டுட்டு அவருடைய இரையச்சம் எப்படி மாறிவிட்டது விபச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்க வந்தாரு அதன் மீது நாட்டம் கொண்டவராக வருகிறார் கடைசி திரும்பி போகும் போது நபி அவர்களுடைய அந்த உபதேசத்தை கேட்டுவிட்டு அவர் எவ்வளவு பெரிய மாற்றம் என்றால் ஏறெடுத்து கூட ஒரு பெண்ணை பார்த்தது இல்லை திரும்பி கூட பார்த்தது இல்லை உபதேசம் என்றால் இப்படி இருக்கணும் மனதை உருக்குறதல்ல உபதேசம் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக வகி செய்தியின் மூலமாக வறுமை பற்றி உள்ள செய்திகள் மூலமாக அப்படி ஒரு உபதேசம் இருந்தால் நம்முடைய அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் அதிகரிக்கும் நம்முடைய சிந்தனைகள் மாறும் இதுதான் எல்லா இடத்தையும் நீங்க பாருங்க அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு உபதேசத்தையும் அவங்க செய்யக்கூடியதெல்லாம் செய்திகள் நபி அவர்கள் பேசுவார்கள் எங்களுடைய கண்கள் எல்லாம் அழும் சாங்க சொல்லுவாங்க நபி அவர்களுடைய செய்திகளை நாங்கள் கேட்போம் கேட்கின்ற பொழுது ஏதோ அல்லாவோடு நெருங்கிவிட்ட சிந்தனைகள் எல்லாம் எங்களுக்கு ஏற்படும் அவ்வளவு உயர்வாக நாங்கள் நடந்துவிட்டோம் என்ற சிந்தனை எல்லாம் வரும் எத்தனையோ செய்திகள் ரசுல்லாவுடைய உபதேசம் இப்படித்தான் இருக்கும் ரத்தன சுருக்கமாக பேசுவாங்க யாரையும் அள வைக்கணுங்கிற சிந்தனை ரசூல்லா கிடையாது ஆனா மருமையை பற்றி பேசுவார்கள் யதார்த்தமாகவே கண்ணீர் வரும் மறுமையை பத்தி அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மரணத்தை பத்தி பேசுவாங்க உலகத்தினுடைய பல்வேறு தவறுகளை தீமைகளை பத்தி பேசுவாங்க ஆக்கப்பூர்வமான அந்த பேச்சு வய கொண்டு பேச்சு அதனால அந்த நபித்தோழர்களுக்கு இரையச்சம் அப்படியே கூடிக்கிட்டே இருக்கிறது அப்ப இரையச்சத்தின் மூலமாக மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிந்தனை நல்ல ஒரு ஆற்றல் அல்லது இந்த நிலை ஏற்படும் அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா நிறைய விஷயங்களை வகிச்செய்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம படிக்க வேண்டும் உங்களுடைய இரையேச்சம் வளரணுமா இரையச்சம் இன்னும் கூட்டிக்கிட்டே போகணுமா அதற்கு இறைவன் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க நிறைய நல்ல விஷயங்களை குரான படிங்க அல்லது ஹதீஸை படிங்க வகை செய்திகளை படிங்க அல்லாஹ் குரான்ல சொல்றான் இன்னமாதி அல் உலமா இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் யார் என்று தெரியுமா இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் அறிஞர்கள் தான் அறிஞர்கள் என்றால் சும்மா பேருக்கு அறிஞர்கள் போடுறாங்களா அது அல்ல நானும் பெரிய ஆலிம் நானும் பெரிய அறிஞர் நான் பெரிய ஆய்வாளர் என்று நமக்கு நாமே பட்டம் அந்த சொல்லல அல்ல நீ குரானை ஹதீசை எந்த அளவுக்கு நீ படிச்சிருக்கிற எந்த அளவுக்கு நீ தெரிஞ்சிருக்கிற குரான திரும்ப திரும்ப நீ படி ஹதீஸ்களை திரும்ப திரும்ப நீ படி நிறைய விஷயங்களை நீ தெரி இறைவனுடைய அருளால் உனக்கு இது போன்ற ஒரு சிந்தனை ஏற்படலாம் உனக்கு ஏற்படலாம் இறைவன் இவ்வளவு அழகாக சொல்லி காட்டுகிறான் அதனால நிறைய விஷயங்களை படிக்கணும் இறைச்சம் வரணும்னா சும்மா வராது தானே அது எப்படி சும்மா வந்துடும் ஒரு பொருள் நமக்கு சும்மா கிடைக்குமா ஒரு தேங்காய் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க நினைச்ச மாத்திரத்திலே தேங்காய் நம்ம வீட்டுக்கு வந்துருமா ஒரு அரிசி வேணும் நினைக்கிறீங்க நினைச்ச பாத்திரத்திலே நம்ம கிடைக்குமா சில முயற்சிகள் இருக்கா இல்லையா அதே மாதிரி இஸ்லாம் இறையச்சம் என்றால் சில முயற்சிகளை நீ பண்ணு அந்த முயற்சிகள் உபதேசத்தை கேட்பது அந்த முயற்சிகள்ல ஒன்னு என்னன்னா நல்ல விஷயங்களை படிப்பது அதே மாதிரி இந்த முயற்சிகள்ல இன்னொரு விஷயத்தை இரையச்சம் வலுவ வளருவதற்கு இன்னொரு விஷயத்தை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது என்ன நிறைய குரான நீங்க படிங்க அல்லா குரான்ல சொல்லி காட்டுகிறான் குரானன் அரபியன் அரபியில நான் இறக்கி வச்சிருக்கிறேன் ஏன் தெரியுமா அதுல கோணல்கள் கிடையாது முரண்பாடுகள் கிடையாது ஏன் இப்படி இறக்கி வச்சிருக்கேன் தெரியுமா எத்த கூன் அவர்கள் இறையச்சவாதிகளாக ஆகணும் குரான நீங்க படிங்க இறை அச்சம் வரும் அப்படிங்கிறான் குரானை நீங்க படிக்கின்ற பொழுது இறை அச்சம் வந்துகிட்டே இருக்கும் அதனாலதான் இன்னொரு இடத்துல இறைவன் இப்படி சொல்லி காட்டுகிறான் வயதா துத்துலா அலையும் ஆயா துனா ஜாதத்துகும் ஈமானா நம்முடைய வேத வரிகள் வேத வசனங்கள் அவரிடத்தில் ஓதி காட்டப்படும் என்றால் ஈமான் அப்படியே அதிகரிக்கும் நம்மளும் குரான் ஓதுறோமே குரான ஓதுவதை கேட்கிறோமே இறையச்சம் கூடுதான் ஒவ்வொரு ஆளும் ஆள் தீர்மானிக்க முடியாது ஏன் இறை நீங்கள் அளவிட முடியாது உங்களுடைய நான் அளவிட முடியாது அதே நேரத்தில் என்னிடத்தில் இறை என்பதை நான் அளவிட முடியுமா முடியாதா ஒவ்வொரு மனுஷனும் அளவிட முடியுமா முடியாதா ஆனாலும் நம்ம குறான படிக்கிறோம் இறையச்சம் கொஞ்சம் கூண்ண மாதிரி தெரியலையே அப்ப எப்படி ஓதுனால் இறை வரும் ஈமான் கூடும் இறையச்சம் கூட வேண்டும் என்றால் நபி அவர்கள் சில விஷயங்களை குரானை படிக்கும் போது சில விஷயங்களை சொல்றாங்க அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்கள் சொல்றாங்க நாங்கள் இருக்கக்கூடிய சபையில அல்லாஹுடைய தூதர் வாராங்க அப்ப நாங்கள் குரானை ஓதிக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள் குரான் ஓதும் போதுதான் நபி அவர்கள் வருகிறார்கள் எங்களில் அரபியர்களும் இருந்தார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரபி அல்லாதவர்களும் இருக்கிறார்கள் நாங்கள் குரானை ஓதிக்கிட்டே இருக்கிறோம் ஓத ஓத ரசுல் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நாங்க ஓத ரசூல்லா கேட்கிறாங்க கேட்டுட்டு அல்லாவுடைய தூதரை சொல்றாங்க குல்லு ஹசன் நீங்க ஒவ்வொரு ஆளும் ஓதுறது ரொம்ப அழகா இருக்குப்பா ரசூல்லாவே அப்படியே பாராட்டுதாங்க நீங்க ஓதக்கூடிய இந்த ஓதுதல் என்பது ரொம்ப அழகா இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும் சில கூட்டத்தார்கள் வருவார்கள் எக்கர ஊனல் குரான் அவங்க குரானை ஓதுவார்கள் ஆனால் எப்படி தெரியுமா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வளைஞ்சு அந்த குரானை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அஜலூன மறுமையினுடைய லாபம் தேவையில்லை உலகத்தினுடைய லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய குரானை சில பேர் வலிந்து ஓதுவார்களே அப்படிப்பட்ட கூட்டம் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம் குரான் ஓதுனும் அதன் மூலமாக இறைவனுடைய நன்மையை இல்லை மறுமையில் அல்ல கூலியை தருவான் என்பது நாடு இல்லை என்னுடைய கிராத்தை பார் நான் எவ்வளவு அழகாக ஓதுகிறேன் எனக்கு ஏதாவது பாராட்டு கிடைக்குமா எனக்கு ஏதாவது நாலு பேர் பாராட்டு பத்திரம் தருவீங்களா மனிதனுடைய அல்லது உலகத்தினுடைய லாபத்துக்காக வேண்டி குரானி ஓதுகிறார்கள் இப்படி ஓதக்கூடியவர்களுக்கு இம்மேலையில் லாபம் இருக்காது மறுமையிலே லாபம் இருக்காது இந்த மாதிரி கிடைக்கும் மறுமையினுடைய லாபம் கிடைக்க வேண்டும் என்றால் ஆயத்தை எடுத்து ஓதுகின்ற பொழுது அந்த ஒவ்வொரு வசனத்தினுடைய அர்த்தத்தையும் படிங்க ஒவ்வொரு செய்தியினுடைய அர்த்தத்தை நீங்க படிங்க அதுக்காக அர்த்தம் இல்லாம படித்தால் கூலி கிடைக்காது என்பது அல்ல கிடைக்கும் அதே நேரத்தில் அர்த்தத்தோடு நீங்க படிக்கின்ற பொழுது ஒவ்வொரு செய்தியும் நம்முடைய மொழிகளில் நமக்கு புரியக்கூடிய விதத்தில் அதை நாம் ஓதுகின்ற பொழுது ஈமான் கூடுமா கூடாதா இந்த அடிப்படையில படிங்க குரானி படிங்க நீங்க நான் நிறைய பேர் நாற்பது கத்த ஓதுறேன் அஞ்சு கத்த ஓதிருக்கிறேன் பத்து என்ன புண்ணியம் என்ன புண்ணியம்னு பெருமை பேசுறதுக்கா நீ ஒரு ஹத்த ஓதுனாலும் சரி ஒரு வசனத்தை ஓதுனாலும் சரி அதை புரியக்கூடிய விதத்தில் இறை வேதம் இதுல இந்த சட்டம் சொல்லி இருக்கிறான் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறான் என்ற அடிப்படை நீங்க படிங்க ஈமான் கூடிக்கிட்டே இருக்கும் இதை மாதிரி ஈமான் வளருவதற்கு ஈமான் அதிகரிப்பதற்கு இஸ்லாம் நிறைய வழிமுறைகளை நமக்கு சொல்லி தருகிறது நமக்கு மிக மிக தேவை இந்த காலத்திலையும் எல்லா காலத்திலையும் நமக்கு தேவை அந்த இறை இறையச்சம் இருந்தால் உலகத்திலையும் வெற்றி மறுமையிலையும் வெற்றி அந்த இரையச்சவாதிகளாக நம்ம வாழ்வோம் வல்ல அல்ல நம்ம கேட்ட அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக வாகர்ந்தவனால் அகர்ந்துள்ளாகி அப்படிலாம்